ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா சட்னி எப்படி செய்யலாம் பார்ப்போம் வாங்க. இது இட்லிக்கு, தோசைக்கு, இல்லை சாதத்துக்கூடயும் பிசைஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். கீரையை 2-3 வாட்டி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் வெந்தயம், சீரகம், மிளகு, தனியா மிதமான தீயில வச்சு பொறுமையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இதுக்கு தேவையான காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இந்த கீரை ரொம்ப புளிப்பு தன்மையாக இருக்கும். அதுக்காக ஒரு 4 மிளகா எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க, நம்ம எப்பவும் போடுறத விட. இதையும் பொறுமையாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ரெண்டுத்தையும் பொடி பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கீரையை அலசி வச்சுருக்கிற கீரையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த பவுடரையும் இந்த கீரையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, காஞ்ச மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும்னு இந்த அரைச்சி வச்சுருக்கிற ஊறுகாவை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சோன்னா சூப்பரான ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா சட்னி ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.
Vetrivel முருகனுக்கு அரோகரா. ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து அழகு தமிழில் பல துதிகளை பாடி மக்களுக்கு முருகக் கடவுளின் அருள் கிடைக்க வழி செய்தவர் பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகள் முருகனின் வேலை துதித்து வேலின் வடிவில் சித்திர கவியாக பாடியிருக்கும் பாடல் சஸ்திரபந்தம். இதை பாராயணம் செய்தால் அது நமக்கு கவசமாக இருந்து நம்மை காக்கும். நமது எதிர்மறை எண்ணங்களை அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும் ஆற்றல் இந்த சஸ்திரபந்தத்துக்கு உண்டு.
இப்போ இந்த பாடலை நம்ம பார்ப்போம். சஸ்திரபந்தம். வாழவேதாந்த பாவாசம் போ கத்தன்பா மாலை பூனே ம திரமால் வளர்தே சாலவா மாப்பாசம் போக மதிதேசார் மாபூதம் வாபாதந்த வேலவா.
முதல் முதலில் பாராயணம் செய்ய தொடங்குபவர்கள் செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, விசாக நட்சத்திர, சஷ்டி ஆகிய முருகனுக்கு உகந்த தினங்களில் முருகப்பெருமானின் சன்னதியில் தொடங்குவது நல்லது. முதல் முறை படிக்கும்போது 27 முறை பாராயணம் செய்ய வேண்டும். தொழிலில் வெற்றியும் செல்வ செழிப்பும் குரு அருளும் திரு அருளும் பெறலாம்.